அதெல்லாம் எ- எங்கெங்க தொட்டாலும் இனிமை, உன்னை என்னென்ன செய்தாலும்.
பெரிய அப்படியே சரிகமா பதன்னு அப்படியே அப்படியே இசையா வரும்.
அதான்டா எ- அந்த அந்த சரி, ஓ, விடு, விடு.
ஜாலியா பேசுங்க. நான் நான் வந்து என்ன வேணா பேசுங்க, நம்ம பேசிக்கலாம். ஒருவேளை அன்கம்ஃபர்டபுளா இருக்கு இல்லைன்னா எதுக்கு நான் வேணான்ற மாதிரி நானே சொல்லுவேன், அவ்வளவுதான்.
ஓகே, அவ்வளவுதான். சூப்பர். இதான் போ. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, எத்தனை கல்யாணம் அப்படி கேட்கலாம்ல?
ஆஹ் கவுண்ட் பண்ண டைம் ஆகும் கல்யாணம்.
இத்த வச்சு நான் என்ன மாரடிக்க போறோம்? வாங்க ஆரம்பிச்சா இதெல்லாம் பண்ணுங்க.
ஃபுட்டேஜ் ஃபுல்லா சிரிச்சுனே இருப்பேன் நான்.
ஐயோ, ஆரம்பிச்சு வச்சியா? சத்தியமா பேசணுமா? ஐயோ, மத்த இதுக்கெல்லாம் ராம்பாலா தான் லாய்க்கு.
ஆமா,
இதை நம்ம சமாளிக்க முடியாது.
நானும் எதுவும் எடுத்துட்டு வரல.
நீ போட்டுன்னு தானே வந்துக்கிற, சும்மா நடிக்காத.
Just cream, just cream.
ah, ஒன்றரை அடிக்கு உள்ள போட்டுக்கிற.
நோமா, just cream, just one B B cream.
என்னடா அவ்வளோ மோசமாகிற? ஏய், இது விட நான் கலர்ரா ஸ்வேதாவோட.
Oh God, இதெல்லாம் அயர்லாந்து பேச்சு. ஓகே, அயர்லாந்து ரிட்டர்ன்ஸ் எல்லாம் அப்படிதான் பேசுவாங்க.
Yeah, I am more most uh, like uh, Irish people actually.
Tap dance பண்ணி காமிங்க, டேப் டான்ஸ் பண்ணி காமிங்க. இப்படி இப்படி டேப் பண்ணக்கூடாது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு பிரபலத்தை சந்திக்க இங்க வந்திருக்கிறோம். இப்போ அவங்கள பத்தி நான் என்ன சொல்றது அப்படி, ஐயோ, எனக்கு மண்டையில ஒண்ணுமே இல்லை. ஐயோ, இப்பயே சிரிக்க ஆரம்பிக்குது, அது வேற பயமா இருக்குது. பள்ளி பருவத்திலேயே வந்து மிகப்பெரிய நாடக குழுக்கள் எல்லாம் ஒர்க் பண்ணி, அதுக்கப்புறம் ஆஹ், எங்க லொள்ளு சபால ஹீரோயினா பல காலம் பல ஹீரோக்களை அஹ், வளர்த்து விட்ட ஒரு மிகப்பெரிய, அவங்கள என்ன சொல்றது, சரோஜா தேவின்னு சொல்றதா, சாவித்திரி அம்மன். கம்முனு ஏய் லூ. ஆ, Ah, இந்த மாதிரி அவங்கள பத்தி என்ன சொல்லணும்?
Yeah, yeah, go on. Sure.
நான் நீங்க நாடக நடிகையா, தேட்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்லணுமா, இல்ல டிவி ஆர்டிஸ்ட்னு சொல்லணுமா? ஆஹ் உ- உங்களை பத்தி என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, அவங்க எனக்கு எழுதி கொடுத்தாங்க. அதெல்லாம் சொன்னேன்னா அதுவே ஒரு எபிசோடு போயிடுன்றதுனால நேரடியாக அவங்களே பார்க்கலாம். எங்கள் புன்னகை இளவரசி.
E.
ஐயோ, இது புன்னகையா இது? அதான் இப்பதான் தெரியுது அந்த பாட்டு எழுதிக்கிறான் பாரு, சிரிச்சா சிரிப்புல நூறு பேர் செத்து போடுவான்னு. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாத நானு, ஆனா சும்மா ரொம்ப சி- ஏய், சிரிக்காத ஸ்வேதோ, கண்டென்ட் வேணுமா?
Ah, yeah, yeah, sure.
ஆ, வணக்கம். உங்களை உங்களை அறிமுகம்.
வணக்கம், வணக்கம்.
பார்த்தீங்களா? ப்ரொஃபஷனல் பட்டுன்னு மாறும் அப்படியே.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
பணிவான வணக்கங்களை தெரிவித்து உங்கள் வண்டி என் பிளாட்ஃபார்ம் நாலுக்கு நிற்கிறது.
எப்படி இருக்கீங்க ஈஸ்டர்னா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரீயூனியன்ல ரொம்ப மிஸ் பண்ணோம். நான் வந்து மிஸ் பண்ண மிஸ் பண்ணேன்னு சொல்லி என்னமோ எல்லாரும் என்ன ஆச்சு அவருக்கு, ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க, சோபனா போயிட்டாங்க, ஓகே
சேஷு அவரு சேஷு சோபனா இல்ல,
சோபனாவையும் ஈஸ்டர்னாவையும் மிஸ் பண்றேன், சோபனா போயிட்டாங்க, ஐயோ ஈஸ்டர்னாக்கு என்ன ஆச்சு எப்போ அப்படின்னாங்க.
அவர் அவர் எப்ப போனாரு?
அதான் எப்ப போறாரு, இல்லங்க இருக்காரு, இங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு தான் போயிருக்காரு, அதனால ஓகே
லைன்ல தான் நிக்கிறாரு.
அயர்லாந்து தான் போயிருக்காரு, வந்துருவாரு அப்படின்னு
அதான் நீ நீ சேர்த்து சோமா சோபம்மா கூட சேர்த்து என்ன சொல்லும் போது நினைச்சேன். எல்லாரும் எனக்கு நாலு போனு, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வந்ததா? சாரிண்ணா,
ஒன்னும் இல்லை, நான் அயர்லாந்துல ஜாலியாக இருக்கிறேன்.
நான் மிஸ் பண்ணேன்னு சொன்னா தப்பா? மிஸ் என்ன என்ன போனாதான் மிஸ் பண்ணுவாங்களா? உயிரோட இருந்தா மிஸ் பண்ண மாட்டாங்களா?
அது அவங்களுக்கு புரியும்.
அந்த மாதிரி போய் சேரல.
நம்ம உறவு ஆஹ் ஆஹ் இந்த அன்பு வந்து ஆஹ் நாங்க நடிப்பை தாண்டி நானும் ஸ்வேதாவும் வந்து ஒ- ஒ- ஒரு தாய் வயிற்றுல பிறந்த மாதிரி அண்ணா அண்ணான்னு உயிரை விடுவாங்க. ரொம்ப ரொம்ப அன்பான பெண். ம- நீங்க மத்தது அந்த திறமை இந்த திறமை அதெல்லாம் ஆஹ், பல திறமைகளை உள்ளடக்கிய ஒரு நடிப்பு சிங்கம். இப்ப பாருங்க, ஒரு உதாரணம் உங்களுக்கு. ஆஹ், ஆஹ், ஸ்வேதா ரகுவரன் வாய்ஸ்ல பேசு.
நான்
வண நன் வணக்கம் நேயர்களே, உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சின்னு ரகு நீ ஏ ஆமா, உனக்கு அப்படியே அவார்டு வாங்கி தரதுக்கா கேக்குறான்.
ஐயோ ரொம்ப வருஷம் ஆச்சு நல்லா பேசி.
எனக்கு நான் ஆசைப்பட்ட அண்ணன் கேக்குறான். ஸோ பேசு ரகுவரன்.
ஞாபகம் இருக்கானா? நீங்க தான் என்ன பேச வச்சீங்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா ஆமா.
அந்த ஜாலிவுட் எக்ஸ்பிரஸ் போனோம்ல மணிவண்ணன் சார், அது வந்து சம்மந்தமே இல்லாம நாளைக்கு நீ மிமிக்ரி பண்ற அவ்வளவுதான், கண்டென்ட் தான் அப்படியே. கண்டென்ட் நான் எங்க போவேன், ஏதோ ஜண்டு பாம்பு பாம்பு வச்சிருக்காங்க இது அதுன்னு என்னமோ ரெடி பண்ணி ராத்திரியோட ராத்திரியா
இல்ல, அது அது ஒரு விஷயம் இருக்கு. நாங்க அந்த பழைய படம் பண்ணும்போது சரோஜா தேவினா ஸ்வேதா அப்படியே அடுத்த நாள் சரோஜா தேவியா வரும். அந்த கொண்டெல்லாம் போட்டுக்கின்னு
அப்படின்னு ரெடியா வேணாமா அன்னைக்கு?
பயங்கரம் ம- ம- அப்படி அப்படின்றதுக்குள்ள அஹ், அப்படியே மாறினோம். சுவாமி ரகுவரன் பேச ப்ளீஸ்.
நான் ட்ரை பண்றேன், ரொம்ப கஷ்டம், ரொம்ப நாள் ஆச்சு.
நீ அப்பயே அப்பயே கரெக்டா பேச மாட்டேன், இப்ப மட்டும்
ஏய் அப்புறம் எதுக்கு என்ன பேச சொல்லி மானத்தை வாங்குறீங்க?
இல்ல, நான் ரசிகன், உன்னை திறமையை வெளிக்கொண்டு வர்றது தானே. மக்கள், உலக மக்களுக்கெல்லாம் ஸ்வேத் யாருன்னு காட்டு.
I know I know என் திறமை எல்லாம் நீங்க வரவே இல்லை. நான் ரொம்ப நாள் ஆச்சு, நான் சுத்தமா.
இப்பயும் வரலதான், நாங்கெல்லாம் சும்மா கை தட்டணும் உனக்கு.
யோ பரவாயில்ல, உதயனா கூட மோசமா இருக்கு எனக்கு. உதய் சாரோட ரகுவரனோட எது இன்னும் மோசமா வருது. இப்போ இப்போ எனக்கு வாய்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட் டைம் மிமிக்ரி பண்ணி காமிக்கிறேன். ஓகே.
சரி, ஆ, ஆ, ரகுவரன் வேணாம், சரோஜா சரோஜா தேவி.
உம் சரோஜா தேவியா, வணக்கம்.
ஆ, இது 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 கிரீன் மேட்டுன்றனால சரோஜா தேவியோட இதர சேஷ்டைகள்லாம்
என்ன இங்க கூப்பிடுவீங்க?
கோபால், எனக்கு வணக்கம் கூட சொல்ல வரலையே கோபால்.
ஐயோ,
இத்தனை வருஷம் கழிச்சு உங்களை பாக்குறதுனால ஆனந்தத்துல பேச்சே வர மாட்டேங்குது கோபால், பேச்சே வர மாட்டேங்குது.
பேச்சே வரல, வாயை மூடி கோயினா சி ஐயோ சிரிக்காத, சூட்டு போயினுக்குது.
சரி போகட்டும், நம்ம பாட்டுக்கு சிரிச்சுக்கலாம்.
ஆ சரி சரி. இப்போ ஆ, ஸ்வேது எங்க இருந்து இந்த ஃபீல்டுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்ட, என்ன ஆகணும்னு ஆசைப்பட்ட, எது உன்னை அஹ், இந்த நடிப்பு உலகத்துக்கு கொண்டு வந்தது?
ஆ அது அது வந்து எனக்கு இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது பிராங்க்லி.
ம்.
ஸ்கூல்ல கூட என்ன ஆக போறீங்க, டாக்டர் இன்ஜினியர் சொல்லும் போது எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
என்ன நான் கூட அப்படிதான், எல்லாரும் டாக்டர் ஆகணும்ன்றான் ஸ்கூல்ல.
ஆஹ் ஜாலியா இருக்கும் அவ்வளவுதான். சோ எனக்கு ஒரு எய்ம்,
ஏன் நான் என் எங்க அப்பா வேலை செய்யற ஸ்கூல்ல தான் படிச்சேன். அதனால வாத்தியார் கூடலாம் ரொம்ப க்ளோஸ். எங்க கிளாஸ் மாஸ்டர் ஆ ஈஸ்டர் நீ என்ன ஆக போற அப்படின்னு. பேஷண்ட் ஆகணும் சார். ஏய், என்னடா பேஷண்ட் ஆகணும்ன்றா அப்படின்னு.
வாழ்க்கையில பேஷண்டா இருக்கணும்ன்றதுக்காக அப்படி சொன்னீங்களா?
இல்ல இல்ல சார், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாவம் டாக்டர் ஆயிடுறானுங்க, சுத்தி இத்தனை டாக்டர் இருக்கும்போது அவனுக்கு யாரா பேஷண்ட் வேணும் இல்ல சார். நான் ஒரே சிரிச்சு அவரு, ஏய் ஆ ஏய் நான் சின்ன வயசுல இருந்தா
அதுதான் அங்க ஆரம்பிச்சிருக்கு உங்க இது டேலண்ட். சோ கிளாஸ்ல ஸ்கூல்ல எல்லாம் இந்த மாதிரி நம்மள சுத்தி பேசுவோம், ஜாலியா சுத்தி எப்பவுமே இருப்பாங்க, என்டர்டைனிங் அண்ட் யூஸ்வலாவே நல்லா படிப்பேன்.
இல்ல
சோ டான்ஸும் டான்ஸ் மத்த கோ கரிக்குலர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எல்லாமே நல்லா.
சும்மா கேமராக்காக போய் சொல்லு.
ஏய் நிஜமாவே தெரியும்ல, என் புக்கெல்லாம் ஒளிச்சு வைப்பீங்க எக்ஸாம் போது.
நான் எவ்வளோ எவ்வளோ எஸ்எஸ்எல்சியில் எவ்வளோ டோட்டல் ஒன்று சொல்லு.
நைன்டி டூ பர்சன்ட் அண்ட் டுவெல்த்ல வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட்.
உங்க அம்மா எனக்கு வேற சொன்னாங்க.
ஆ சொல்லுவாங்க, சும்மா புழுக்கு முட்டை.
சி- அது twenty nine percent sixty two percent.
ஐயோ ராமா, ஐயா நான் ஸ்காலர்ஷிப்ல படிச்சேன் ஃபுல்லா.
அப்படியா? அது கூட செலவு வைக்கல வீட்டுல அம்மாக்கு. ஆ?
கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி
ஆஹா. இதை இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நாங்களே ஸ்காலர்ஷிப்ல படிச்சு பக்கத்துல நடிச்சு சம்பாதிச்சு அதை திருப்பி படிப்புல இன்வெஸ்ட் பண்ணி அப்படி நடிப்பு தான் டான்ஸ் ஆடுவேன்ல.
ஆஹா ஆஹா ஆஹா. ஆ. சரி, நடிப்புக்கு எங்க வந்தா? இஞ்சி ஆ
சோ தில்லானா தில்லானா ஆடினேன் சன் டிவில டான்ஸ் ஷோ ஆடினேன்.
டான்ஸ் ஷோ. ஆமா.
சோ அதுல ஆடும் போதுதான் வந்து அந்த டைரக்டர் வந்து பாலா சார் வந்து சூப்பர் டென் கூப்பிட்டாரு. சோ என்னமோ இருக்கு இந்த பொண்ணுகிட்ட, எல்லாரும் அவரை பார்த்து பயப்படுவாங்க.
ஓ, நான்
ஆனா நம்மளுக்கு யார் பார்த்தும் பயம் இல்ல, நல்லா ஜாலியா.
சா பாலகிருஷ்ணன் எனக்கு இன்னைக்கு நம்ம கூட இல்லை அவரு.
பாலக் Balakrishnan yeah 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 same. ஆமா,
மிக பெ- பெரிய சன் டிவியை வந்து ஒரு திடுக்கெல்லாம் கொண்டு வந்தவர்.
he was like a lion மாதிரி இருக்கும், மைக் வச்சு கத்துறது, அது பேசுறது.
அந்த இல்ல, ஆமா, அவர் அதான் கத்துவாரு கித்துவாரு. என்ன ஏ- ஏன் அவருக்கு அவ்வளோ பெரிய பொசிஷன்னா, ரிக்கி மார்ட்டின் ஒரு pop singer, Tamil channel, regional channel, நேரா ஓடி போய் டெல்லியில இருந்து பேட்டி எடுத்துன்னு வந்துட்டாரு.
ஏன் ஏன்
அதுல இருந்து அவருக்கு அந்த சேனல்ல அவர் தான் சிங்கம். அவர் சொன்னா, ஓ ஏ நல்லா ரிக்கி மார்ட்டினே எடுத்துதான், நீங்கெல்லாம் என்ன பண்ணு,
சோ அந்த மாதிரியான ஒரு பர்சனை நம்ம எப்பவும் போல மதிக்கவே இல்லை.
நான் வேண்டாம் படாதான்.
நான் மதிக்கவே இல்லை. எல்லாரும் ஐயோ அவர் வராரு அவர் வராரு, நான் வந்தா வந்துட்டு போட்டோம், அதுக்கு நான் என்ன பண்ணோம், நான் டான்ஸ் ஆட வந்தா டான்ஸ் ஆடுறேன் போறேன் அவ்வளவுதான்.
ம்.
சோ இந்த ஒரு குணம் வந்து அவரை வந்து ஓகே ஓ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் டென்.
அவர் அவர் அவரை தாக்கிடுச்சு, அவர் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஆ
அதை பத்தி நான் பேச விருப்பப்படல. பட்
ஆ, இல்ல இல்ல இல்ல, எந்த ஆர்டிஸ்ட பார்த்தாலுமே பாலா மனசுல ஒரு தாக்கம் வரும்.
மஸ்ட் பி இல்ல, it must have impressed him.
ம்.
Moving on. <laughs> அதனால மீண்டும் மீண்டும் சிரிப்பு சூப்பர் டென் அது அப்படி பண்ணது.
ஆமா, எல்லாமே மீண்டும் மீண்டும் சிரிப்பு வந்து அந்த நகைச்சுவை பிதாமகன்களில் ஒருத்தர் மூர்த்தி சார்.
அதுக்கப்புறமா லொள்ளு சபா வந்து அம்மன் கோயில் கிழக்காலே. ஆமா, சோ மூர்த்தி சார் அவரோட
அப்பா கையெடுத்து கும்பிட வேண்டிய தெய்வங்கள். அவர் கூட பண்ணும்போது எப்படி இருந்தது உனக்கு முதல்ல?
எனக்கு எப்படியும் நார்மல், எனக்கு அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை.
ஒரு பாவமா இல்ல? ஐயோ கரெக்டா பண்ணுமே, நம்ம சொதப்பிடக்கூடாது.
அது ஜென்ரலாவே நான் கேமரா முன்னாடி வந்தாலும் கரெக்டா பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் நான் பண்ணுவோம். சோ என் பக்கத்துல நீங்க இருந்தாலும் யார் இருந்தாலும் அப்போ இன்னும் பெஸ்ட் இல்ல நினைச்சு பாருங்களேன்.
ஆனா என்னைக்குமே நீ பண்ணது இல்லையா கரெக்டா? அது
எனக்கு அந்த தாட்டே இல்லைன்னா இன்னும் jolly.
Super super. Ah
So that's how it happen. அங்கேருந்து அப்படியே it just moved on.
ம்
அதுக்கப்புறம் லொள்ளு சபா இது வேற வந்து சந்தானம் அந்த எபிசோட்ல அம்மன் கோயில் கிழக்காலே அது பண்ணது.
ம் Okay super. நான் எ- எங்க வ- வரணும்னு நினைச்சேன்னா நான் எங்கேயோ மாறி போயிட்டேன். ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன் உன்ன இடையில. ஆஹ் இது இல்லை லொள்ளு சபா, இது டிவி டிராவல், இந்த தில்லானா தில்லானா டான்ஸ் ஷோ அதெல்லாம்.
ம் ம்
ஆஹ் நீ வந்து வெரி பெஸ்ட் ஆர்டிஸ்ட். ஏன்னா ஆஹ் நீ ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்.
ஏன்
அந்த உங்க மேடை அனுபவங்களை பற்றி எப்படி வாங்க, எப்படி எப்படி முதல்ல அப்ரோச் பண்ணீங்க?
மேடை வந்து
இல்ல உங்களுக்கு தேடி வந்ததா?
அது வந்து ரொம்ப நான் அப்ரோச் பண்ணது ஸ்டேஜ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
ஓ ம்
அதுதான் எல்லாருமே வந்து மேடையில இருந்து டெலிவிஷன் சினிமான்னு போவாங்க.
ம்
நம்ம கொஞ்சம் உல்டாவா இப்படி வந்து சோ ஸ்ரீமதி மாமி இருக்காங்கல்ல, ஸ்ரீமதி ஆண்டி வந்து அவங்க ரயில் பிரியா ட்ரூப்ல வந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் தேடுறாங்க.
ஓ ஓ,
நீ பிளேயே பார்த்தது இல்ல, ஒரு நாள் வா ட்ராமா பார்க்கணும்.
ம்
ஸோ மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் அங்கதான் வந்து அவங்க பிளே இருந்தது.
ம்
அப்படியே ஸ்டேஜ் வந்து ரொம்ப தத்ரூபமா நிலவெல்லாம் வர வச்சு அவங்க வந்து காமெடி பிளே தான் முக்கால்வாசி.
ம் ஆமா ஆமா.
ரயில் பிரியா அது ஃபுல்லாவே காமெடி பிளேன்றதுனால ரொம்ப ஜாலியா எனக்கு ரொம்ப அட்ராக்டிங்கா இருந்தது. அது ஸ்பான்டேனியஸா டக்குன்னு மாறுறது, சீன் மாறுறது, லைவா பேசுறது, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நான் போய் பின்னாடி போய் அவங்களுக்கு வந்து இமெயில் எல்லாம் ஃபார்மலா அனுப்பிச்சேன்.
இதையெல்லாம் தாண்டி நானும் மேடை நாடக நடிகன் தான். இதையெல்லாம் தாண்டி என்ன நம்மளுக்கு ஒரு பெருசுனா உடனே உடனே ஆடியன்ஸ் கை
யா எக்ஸாக்ட்லி. பிளே வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த லைவ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், அவங்க கிட்ட ரொம்ப ஃபார்மலா வந்து இந்த மாதிரி இமெயில் எல்லாம் அனுப்பிச்சு நான் வந்து perform பண்ணோம் ஸ்டேஜ் பிளே இந்த மாதிரி இவங்க ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி.
I am from
அதுக்கப்புறமா அதெல்லாம் என்னைக்குமே போடுறது இல்ல, யாருக்குமே போடுறது இல்ல.
respected sir, யாருக்குமே கொடுக்கறது இல்லை. பார்த்தீங்களா, இதுகிட்ட மாட்டி இதுகிட்ட மாட்டின்னு நாங்கெல்லாம் எவ்வளவு தவிச்சிருக்கோம் பாருங்க.
ஹாய் அவ்வளவுதான்.
பார்த்தீங்களா, அடிக்குதுங்க செம்மையா தொல்லைங்க இது. ஆ சரி
சோ அப்படிதான் அப்ரோச் பண்ணி அதுக்கப்புறம் ரயில் பிரியாலேன்னு மேடை நாடகங்கள் ஆரம்பிச்சது. I think two thousand three அப்பத்துலேருந்து.
வாங்க. வா.
ஸோ அப்பத்துலேருந்து நிறைய பிளேயர்ஸ் எல்லாரோடையுமே ஜாம்பவான்கள் எல்லாருமே, வைஜி மகேந்திரன் சார், வரது அங்கிள் எல்லாருமே, காத்தாடி ராமமூர்த்தி சார் எல்லாரோடையும் பெர்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ம்
அண்ட் மிஸ்டர் கே பாலச்சந்தர் அவர்கள் எனக்கு அவார்ட் தந்தப்போ அவருடையும் மேடை நாடகத்துல நடிக்கிறதுக்கும் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கும் பிளஸ் அவர் டைரக்ஷன்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது.
அமேசிங் பிளெஸிங் இல்லையா?
சீரியஸ்லி. அண்ட் அவர் அவர் மறைவு அந்த டைம் வரைக்குமே I was really close with him.
ஏற்ற சிகரம்.
So sir நான் வரேன் சார், மீட் பண்றோம் சார்ன்ற அளவுக்கு இந்த ஐஜி சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு ஐஜியே தெரியும், அவருக்கு என்ன தெரியுமா, அந்த மாதிரி அவருக்கும் என்ன தெரியும். அதனால
ஆனா எனக்கு பாலச்சந்தர் சார்னா அவ்வளோ தொடர்கதையிலேருந்து உயிர் நிறைய. அவ- அவ்வளோ தொடர்கதை ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது.
ஒரு வாரம் தான் போடுவாங்க, அந்த மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பாங்க பழைய படங்களை. அத்தனை நைட் ஷோவும் பார்த்தேன், ஏழு நைட் ஷோவும் பார்த்தேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு வெறித்தனம். செல்வா ஹவுஸ்ல போனேன். அப்ப அந்த ரேணுகா நடிச்சுன்னு இருக்காங்க, சார் டைரக்ஷன்.
ஆ பிரே- பிரேமி சீரியலா?
பார்த்த உடனே கிரு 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 கிருன்னு அப்படி கிருன்னு ஆகுது.
அப்பா, இந்த வைப் ஆஃப் ஹிம்ல பா செம.
அவரை பார்த்தோன்னே ஒரு ஒரு வைப் இல்லை. அவன் எனக்கு இவர் பாரதி ராஜா சார் பார்க்கும்போது அப்படிதான் ஆச்சு.
ம்.
இதை பார்க்கும்போது இவர் கிட்ட கூட நெருங்கல. அந்த அந்த அங்க செட்டப்ல அந்த வைப்பு.
அந்த ஆராலேருந்தே நம்மளுக்கு அந்த வைபே செமையா இருக்கும். ஆ.
அந்த அம்மாவை போட்டு மனுஷன் நாலு வரி டைலாக்குக்கு நாய் படாத பாடுபடுத்திட்டாரு.
ஆனா நான் திட்டு வாங்கவே இல்லையே சார் கிட்ட.
நீ அது அது நானும் திட்டு நான் யாருக்கிட்டையும் நான் செகண்ட் டேக்கே போக மாட்டேன்.
நம்ம வாங்கினது கிடையாது.
இவங்க பெரிய ஹீரோயினா இருந்து யா- அப்பயே அவங்க நல்ல எஸ்டாப்ளிஷ்டு.
சாருக்கு அதெல்லாம் இல்ல யாருமே.
அவரு சொல்றாரு கிட்டத்தட்ட அது மட்டும் ரெண்டு மணி நேரம் நான் வேடிக்கை மட்டும் பார்த்தேமா.
யாரா இருந்தாலும் நான் கேக்குறத வரணும், அவ்வளவுதான்.
அந்த டைலாக் ஓகே பண்ணலாமா? அவரு இவருகிட்ட எல்லாம் நம்ம நடிச்செல்லாம் காலம் தள்ள முடியாது, நம்மளுக்கு வேற வேலையை பார்க்கலாம்னு வந்துட்டாங்க. இல்லைன்னா என்ன, அவரை சந்தித்து ஆனா மயிலண்ணா கூட போய் கேபி சார் பார்த்து அஹ், ஆசீர்வாதம்லாம் வாங்கி.
ம். அவர் வெரி வெரி ஸ்வீட் பர்சன். எப்படின்னா எங்க டிராமாக்கு வந்து நாங்க ரயில் பிரியால டுவெண்ட்டி செவன் ஹவர்ஸ் கண்டினியூஸா மேடை நாடகம் போட்டோம்.
ஆமா ஆமா.
ஸோ நைட் எல்லாம் சேர்ந்து நைட் எல்லாம் கூட க்ரௌட் இருந்தது சர்ப்ரைசிங்லி. சார் கேட்டார், யார் வருவாங்க ராத்திரி, எதுக்கு நீங்க இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னாரு. இல்ல சார் பண்றோம் சார், நீங்க வரணும் அப்படின்ற வரைக்கும் எனக்காக வந்தாரு. Evening final stage performance. So இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அடுத்த நாள் ஈவினிங் லாஸ்ட் ஷோ எப்போ போல ஏழு மணிக்கு ஆரம்பிக்கும் போது அந்த ஷோ சார் வந்திருந்தாரு. பார்த்துட்டு சார் நின்னு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாரு.
வாவ்.
சார் நின்னு அவ்வளவு நேரம் நான் எப்படி எப்படியோ போகும்னு நினைச்சேன், பட் இப்படி வந்ததுன்னு நான் எதிர்பார்க்கல.
இதை கேட்கும் போது நானும் ஏஞ்சி நின்று கை தட்டினா அவன் கீ ஆகல, அது ஆகல, இது ஆகலன்னுவான் பின்னால.
ஸோ அது முடிஞ்சிட்டு சாரோட பெருந்தன்மையை பாருங்க. சார் வந்து ஃபோன் பண்ணி எல்லாரையும் டீ கூப்பிட்டாரு வீட்டுக்கு, நான் உங்களை கௌரவப்படுத்துறேன் எல்லாரும் இந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
ஓ, very good.
சோ எங்க டீம்ல இன்னும் கூட சொல்லுவாங்க, ஒன்னால நாங்க எல்லாருமே சாரை பார்க்க கூடிய ஒரு வாய்ப்பு எங்க எல்லாருக்குமே அமைஞ்சது அப்படின்னு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பயங்கர ஸ்வேதா தொட்ட உயரங்கள் அதிகம். அதே மாதிரி இவன் நிறைய அஹ், நிறைய பேர் கூட நடிச்சிருக்கா.
ஆமா.
ஒய்ஜி மகேந்திரன் சார், இவர் வரதராஜன் சார், அவர்களை பத்தி எல்லாம் ஒரு ஒரு வரி சும்மா சொல்லுங்க.
ம்.
அவர் அவ- அவங்களோட ஒரு ஒரு விஷயம் நீ பார்த்து வியந்த விஷயம் வச்சுக்கோங்க.
வைஜி அதாவது கத்துக்கிறதுக்கு எல்லார்கிட்டயுமே நிறைய இருக்கு.
ம்.
அஹ் வைஜிஎம் சார்னா நான் எனக்கு இன்னும் அந்த சீன் ஞாபகம் இருக்கு. வியட்நாம் வீடு, அவர் வந்து சிவாஜியோட வெறியன்ல, சிவாஜி அவர்களோட தீவிர வெறியன் பக்தன் எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா.
சோ ஸ்டேஜ்ல வியட்நாம் வீடு அந்த பிளேல நான் பெர்ஃபார்ம் பண்ணேன் அவர் பொண்ணா.
ம் ம் ம்.
சோ அந்த அந்த பொண்ணு ரோல்ல வந்து அந்த போன் செட்டப் இருக்கும்ல, போன் பேசுவாங்க, கரெக்டா அப்பா பாத்துருவாங்க, அந்த லவ் மேட்ரு ஒண்ணு நடக்கும்.
ஆமா ஆமா,
சோ அந்த எமோஷனல் எமோஷனலா அவரும் அழறாரு, நான் அழறேன்.
ஞாபகம் இருக்கு எனக்கு படம்.
ஸோ ஹிடன் எக்ஸ்பெக்ட் நான் வந்து கிளிசன் இல்லாம பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அவரை எதிர்பார்க்கல.
இப்ப சி ஸ்வேதா, நிஜமா எனக்கு இது உண்மையா பொய்யா தெரியல, உன் கண்ணு கலங்குது.
ஆ?
சாச்சா இல்ல இல்ல நிஜமா இல்ல.
ஏய், கண்ணுல தண்ணி.
I think அது வந்து கிளாஸியா இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நிஜமா அந்த பெர்ஃபார்மன்ஸ் போது ரொம்ப மூவிங்கா இருந்தது. அது ஸ்டேஜ்ல அந்த அவர் அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது, அந்த இது கொடுத்து வாங்குறது இருக்குல்ல ஒண்ணு, நம்ம லைவ்லியா இருக்கட்டும் ஸ்டேஜ்லயா இருக்கட்டும், It was brilliant.
ம்.
அவரோட டைமிங், அவர் பெர்ஃபார்ம் பண்றது.
ஆ, ஆ. இதே மாதிரி எனக்கும் சாய் அண்ணன், எனக்கும் சாய்ராம் அண்ணன் அவங்க கூட நிகழ்ச்சிகள், டிவி நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவை பற்றிய ஒரு எபிசோடு ஏதோ டைலாக் எல்லாம் எழுதி பழனி அண்ணன்.
ஏ ஆமா.
நான் பாட்டுக்கிட்டு எ- என்னோட அம்மா அந்த பாதிப்பு, அவங்க எங்களுக்கு சோறு ஊட்டி விட்டது, அ- அ- அப்படி போறேன்.
ஓ ஆ
சாய் அண்ணனும் அப்படி போறாரு. ரெண்டு பேரும் அழுகுறோம், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆச்சோ ம்
எபிசோட அது இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் இருந்தா போதும்.
கரெக்ட்.
இது பாட்டுன்னு அப்படியே போயிட்டு இருக்கு. அஹ் அந்த பாலா தான் டைரக்ஷன்.
ஆ
அவனும் கட்டுக்கிட்டு சொல்லாம அப்படியே நின்னு பார்த்துட்டு இருக்கான்.
அந்த மொமெண்ட்ல கரெக்ட் கரெக்ட்.
அவன் அவங்க அம்மாவை நினைச்சுக்கிறான். அ- அந்த எபிசோடு, அந்த அந்த மொமெண்ட் அது திடீர்னு அப்படியே ஏதோ ஒரு சாமி ஆடுறான்.
அந்த மொமெண்ட் தானே ஃபுல்லா. அது சம்டைம்ஸ் அது வந்துரும், அது உள்ளுக்குள்ள அந்த இது.
ஆ, ச- அந்த உடுக்காச்சோன்னா ஆட ஆரம்பிச்சாங்க.
ஆ
அந்த மாதிரி சில மேட்ரை நம்ம உள்ள
because as actors நம்ம வந்து நிஜமா ஃபீல் பண்ணா மட்டும் தான் பெர்ஃபார்ம் வரும் இல்ல, பெர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஆமா.
ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா ஃபீல் பண்ணும்போது
ஆனா எப்பயுமே அப்படி கேரக்டராகவே மா சிலர்லாம் இருக்கான். கேரக்டரா மாறி அவர் அடிச்சிடுவார் சார், கேரக்டராகவே மாறிடுவார் சார்.
ஐயோ அதெல்லாம் கஷ்டம்.
அந்த இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காதன்ற நான்.
ம்
ஆனா நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டது அந்த நேரம். நானும் அண்ணன் சாய்ராமன்.
ம் ஸோ வைஜிஎம் சார் பத்தி அது வரது அங்கிள் வந்து எனர்ஜி பா பவர் ஹவுஸ் அவரு. அவர் இப்போ இந்த ஏஜ்லயும் எல்கேஜி ஆசைகள் அந்த மாதிரி டிராமா எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அதுல வந்து அவ்வளவு ஹைட் ஸ்டேஜ்ல குதிக்கிறாரு, அவ்வளோ ஹைட் ஸ்டேஜ்ல குதிப்பாரு.
ஆ
டக்கு டக்கு டக்குன்னு அந்த காஸ்டியூம் சேஞ்சா இருக்கட்டும், அந்த துரு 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 அந்த எனர்ஜி எல்லாம் வேற லெவல் எனர்ஜி. அண்ட் அவர் எப்பவுமே சிரிச்ச முகம், பாசிட்டிவா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அந்த டெண்டன்சி.
சூப்பர்.
அண்ட் காத்தாடி சார் பத்தி சொல்லவே வேண்டாம். இப்ப கூட அவரோட டைமிங் இப்போவும் நான் வந்து நம்ம நினைக்கிறோம்ல நம்மளுக்கு டைமிங் சூப்பரா வருது நம்ம இப்படின்னு.
ஐயோ ஐயோ ஐயோ. ம்.
சோ அவர்கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணும்போது இந்த இடத்துல ஓ நான் சொன்னா நீங்க கேப்பீங்களான்னு தெரியல அப்படின்னு கிண்டல் வேற பண்ணுவாரு. ஓட்டிட்டு ஓட்டிட்ட ஏ இத இத இப்படி சொல்ல அப்படி சொல்லி பாரு அப்படின்னு.
காத்தாடி அண்ணா, ஐயோ அவரோட எனர்ஜி, அவரோட எல்லாரும் சொல்லுவாங்க என்ன, ஆ, ஒரு தடவை சொல்லிட்டா போதும் ஈஸ்டர் அடிச்சிடாப்ல, ரெண்டு பக்கம் மூணு பக்கம் கூட பேசிடாப்ல அப்படின்ட்டு. ஆனா காத்தாடி அண்ணனோட ஞாபக சக்தி, ஓ ஐயோ அமேசிங் அமேசிங்.
பா
அந்த வயசுல அஹ், மதன், ஆமா, மதன் பாப் சார் வீட்டுல தான் ஷூட்டிங்க.
அவருக்கு வயசுன்னு சொன்னாலே பிடிக்காது, அது வேற விஷயம். ம்
அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், எனக்கு தெரியாது. மதன் பாப் சார் என்ன அந்த அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து அவருக்கு மரியாதை செஞ்சு எல்லாரும் காலில் விழுந்து, நாங்கெல்லாம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம்.
ம் ம்
எழுபத்தஞ்சு வயசு பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன இந்த மனுஷன் கூட காலையில தான் நாங்க ரெண்டு பேரும் வந்து த- தனியா ரொம்ப அன்பா பேசுவாரு.
ஆமா
யா- அந்த இதுவே வயசு வித்தியாசமே இருக்காது. It's amazing personality.
ஆமா ஆமா அவரு and very solution orient. Next என்ன ஏதாவது பிரச்சனை அதே பேசாத, நெக்ஸ்ட் போ, ரிசல்ட் ஓரியன்டா இருப்பாரு அவர் ரொம்ப.
ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன்.
அண்ட் டைமிங் சொல்லவே வேண்டாம். ஆமாமா ஸ்டேஜ்ல இன்னும் கூட அவர் இப்படி என்ட்ரி கொடுத்தாரு.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா அம்மாவா டெல்லி கணேஷ் சார் அவரும் சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் புண்ணாயி.
ஆ, ஆமா அதேதான். அப்பா கரெக்ட். அவங்க ரெண்டு பேரும் பேசின, அவங்களுக்கு ஸ்டேஜ் கூட போக வேண்டாம், சாதாரணமா உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டே இருந்தாலே போதும்.
அ, பாருங்க. ஐயோ, கணே டெல்லி கணேஷ் சார் அ- அவர் உட்கார வச்சாருன்னா இந்த நைட் ஷூட்டிங்லாம் போயிட்டோம்னு வச்சுங்களேன், மயிலர்னா அவரு, அஹ், நாங்கெல்லாம் அப்படி உட்காந்துன்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிடுவா, வாயை பார்த்துருந்தா போதும்.
அவர் டெல்லி கணேஷ் அப்பா கதை கதையா சொல்லுவாரு. நாங்க ரயில்புரியா டிராமாக்கு அவர் டெல்லிக்கு வந்திருந்தாரு.
எல்லாம் ம்
ராம விஜயம்னு ஒரு டிராமா. சோ அதுல அவர் வந்து ரெண்டு ரெண்டு மூணு பிளே நிறைய பிளேஸ் பண்ணியிருக்காரு எங்களுக்காக. சோ நைட் ஃபுல்லா இப்படிதான் அவர் பேசிட்டே இருப்பாரு. எனக்கு என்ன இருக்கும், லேடி ஆர்டிஸ்ட் வேற ரூம்ல, ஐயோ நம்ம வேற ரூம் போறோமே, இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகுது,
ம் அஹ், ஒரே ரூம்ல இருந்திருக்கலாமே,
டார்மெட்ரி அப்படியே உட்காந்து கதை கேட்டுட்டு அப்புறமா போய் தூங்கலாமே அந்த மாதிரி இருக்கும்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடி ஆர்டிஸ்ட் நான் தனி ரூம்ல போறேன்னு வாட்ஸ்அப் பண்றது முதல்ல ஸ்வேதா நீங்க தான்.
பட் நம்ம பழகுற கூட்டம் எல்லாம் அந்த மாதிரி கூட்டம் தானே.
அது அற்புதமான ஒரு நான் ஒரு பிளஸ்டு Blessed ஆளுங்க.
சோ எல்லாமே வெரி நைஸ் ஃப்ரெண்ட்லி ஃபேமிலி.
அவங்ககிட்ட பேசுறதே நம்மளுக்கு பிளஸ்டுங்க.
கரெக்ட்.
அது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் ஸ்வேதா, அதுக்கப்புறம் கடந்து வாங்க, அடுத்து வேற பர்சனாலிட்டி. நான் லொள்ளு சபாக்குள்ள வரலான்னு இருக்கேன்.
ம் லொல்லு சபால முதல்ல நான் உங்களை சொல்றேன், உங்களை பார்த்து நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா ஃபர்ஸ்ட் டைம்.
லொள்ளு சபால ஆ? ஏ அ, இதுக்காக நான் அவளுக்கு எந்த ஃபேவரட்டும் பண்ணல, அவ்வளவுதான் சொல்றேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.